Aruvi serial முடிய போறதா ஒரு செய்தி கடந்த சில நாட்களா சமூக வலைதளங்கள்ல வைரலா போயிட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தின சில உண்மையான தகவல்களை அருவி கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஜோவிதா சில விஷயங்களை ரொம்பவே கோபமா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில நான் பிரைம் டைம்ல கடந்த 2 வருஷத்துக்கு மேல வெற்றிகரமா டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க சீரியல் தான் அருவி சீரியல். இந்த சீரியல் 700 எபிசோட்ஸை தாண்டி மக்கள் மத்தியிலையும் சரி டிஆர்பி ரேட்டிங்ஸ்லயும் சரி ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருக்கு. பூவே உனக்காக சீரியலுக்கு அப்புறம் ஜோவிதா நடிக்கிற பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில இந்த அருவி சீரியல் எதிர்பார்த்த வெற்றியை கொடுத்துச்சுன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். இப்போ இந்த அருவி சீரியல் நல்லா போயிட்டு இருக்க நிலையில இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போற செய்தி தான் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. இதை பார்த்த ஜோவிதா ரசிகர்கள் சோசியல் மீடியா பேஜ்ல அவங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீரியல் முடிய இப்போதைக்கு வாய்ப்பில்லை, அது கொஞ்சம் கூட உண்மை இல்ல, சீரியல்ல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்ல போனா இனிமே தான் நிறைய ட்விஸ்ட் இருக்கு, இப்போதான் கதையை டைரக்டர் அடுத்த கட்டத்தை நோக்கி சூப்பரா கொண்டு போயிட்டு இருக்காங்க, கூடிய சீக்கிரமே நானும் சிவசங்கரியும் ஒன்னு சேர எபிசோட்லாம் வரப்போகுது, அந்த எபிசோட் எல்லாம் மிஸ் பண்ணாம பாருங்க. எங்க சீரியல் டிஆர்பில ஏன் நான் பிரைம் டைம்லயே செகண்ட் பொசிஷன்ல இருக்கு, அடுத்தடுத்த புது சீரியல் வரது உண்மைதான், அதுல ஒரு சீரியல் நான் பிரைம் டைம்ல தான் டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க, அதனால எங்க அருவி சீரியல் இப்போ முடிய வாய்ப்பே இல்ல, அந்த புது சீரியலுக்கு ஏதாச்சும் டைம் ஸ்லாட் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, அதனால யார் எது சொன்னாலும் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க அப்படின்னும் நீங்க உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து எங்க அருவி சீரியலுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அருவி சீரியல் இப்போதைக்கு முடியாது அப்படிங்கறத பத்தியும் நடிகை ஜோவிதா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.